ஓம் நமச்சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய மதிய வணக்கம். அதாவது லெவன்த் அக்கௌண்டன்ஸில் இன்றைக்கி நம்ம வந்து எடுத்துக்காட்டு அஞ்சு பார்க்கணும். பேரேட்டில் நேரடியாக எடுத்து எழுதல் எப்படி, அதாவது குறிப்பேடு போடாமல் பேரேட்டில் எப்படி எழுதணுங்கிறத பாருங்கள். ஈஸி, ரொம்ப ஈஸி தான். என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் நடவடிக்கைகளிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதத்திற்கான ரொக்க ஏடை நம்ம என்ன செய்யணும், தயாரிக்கணும். ரொக்கம் என்ன இருப்பு? ஆக்சுவலாக நமக்கு ரொக்கம் எப்போவுமே பற்றிருப்பு. ஸோ ரொக்க கணக்கு தயாரிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்லையும் ரொக்க கணக்கு பற்றிருப்பை காட்டுதா வரவிருப்பை காட்டுதா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இப்போ ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது, ரொக்கம் உள் வருது, உள் வருவதை பற்று செய். அப்போ இந்த இந்த இதில் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ரொக்கம் பற்று முதல் கணக்கு வரவு. அப்போ ரொக்கம் இங்கே என்ன இருப்பை காட்டுது? பற்றிருப்பு. அப்போ பற்று பக்கத்தில் முதல் கணக்கை தூக்கி போடணும். ஓகேங்களா? எவ்வளவு? அறுபத்தி ரெண்டாயிரம் போட்டாச்சா? அடுத்து ரொக்கம் கொடுத்து சரக்கு வாங்கியது. ஓகே, அப்போ இங்கே ரொக்கம் பற்றிருப்பா வரவிருப்பான்னு பார்க்கணும். ரொக்கம் வெளியில் போகுது, அப்போது வரவிருப்பு. அப்போது சரக்கு வாங்கியதுன்னு வந்திருக்கு, அப்போ கொள்முதல். அப்போது இது ரொக்கம் வந்து வரவிருப்பு, அப்போ கொள்முதலை வரவிருப்பில் போட்டு காட்டணும், பன்னிரெண்டாயிரம். நெக்ஸ்ட் பாருங்கள், ரொக்கம் ரொக்கத்திற்கு சரக்கு விற்றது. அப்போ இங்கே ரொக்கம் வெளியில் போகுது, அப்போது வரவிருப்பு. அப்போது விற்பனையை நம்ம எங்கே காட்டணும்? சாரி, ரொக்கத்திற்கு சரக்கு விற்றது. ரொக்கத்திற்கு நம்ம வந்து சரக்கை விற்பனை பண்ணியிருக்கோம். இப்போ ரொக்கம் இங்கே வந்து உள்ளே வருது. அப்போ இங்கே வந்து ரொக்கம் வந்து பற்றிருப்பு. அப்போ பற்றிருப்புன்னா பற்று சைடு விற்பனை கணக்கை எடுத்து எழுதணும், பத்தாயிரம். கூலி ரொக்கமாக செலுத்தியது. இந்த என்ட்ரியில தான் இது ரொக்கம் வெளியில் போகுது, அதனால இது வரவிருப்பு. அதனால கூலியை வரவு சைடு போட்டு காட்டணும், நாலாயிரம். அடுத்து அரைகலன் ரொக்கத்திற்கு வாங்கியது. அப்போ அரைகலன் தான் உள்ளே வந்திருக்கு, ரொக்கம் வெளியில் போயிருக்கு. ஸோ ரொக்கம் வந்து வரவிருப்பு. அப்போ வரவு சைடு அரைகலன் கணக்கை போட்டு காட்டிட்டு ரெண்டு சைடும் பேலன்ஸ் பண்ணணும். எவ்வளோ வந்திருக்கு? இந்த சைடு பன்னெண்டு நாலும் பதினாறு, பதினாறு ஆறும் இருபத்தி ரெண்டு. அப்போது இந்த சைடு தான் நமக்கு அதிகமாக வந்திருக்கு, அப்படி தானே? இங்கே வந்து எழுபத்தி ரெண்டு வந்திருக்கு. அப்போ இருப்பு கீழ் இறக்கப்பட்டது வந்து அப்போ எவ்வளவு? ஐம்பதாயிரம். அதை அடுத்த ஆண்டு இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு நினச்சேன். அடுத்த மாதம் அதை இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு கொண்டு வரணும். அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக பேரேட்டில் எடுத்து எழுதுறது கஷ்டமே கிடையாது. ரொக்க கணக்கு கேட்டாங்கன்னா ரொக்க கணக்கு பற்றிருப்பு காட்டுதா வரவிருப்பு காட்டுதான்னு பார்த்துட்டு பண்ணிட்டோன்னா இந்த கணக்கு ஈஸி. சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். சம்மில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.